நாடு முழுவதும் ஜி எஸ் டி வரி அமலுக்கு வந்துள்ள நிலையில் தமிழக நகரங்களில் வாழும் மக்கள் என்ன நினைக்கிறார்கள்? இப்போது காணலாம்.
பதுக்கல் ஜாஸ்தி இருக்காது, எல்லாம் வெளியில் வரும். இப்போது ஜிஎஸ்டி எல்லோரும் கண்டிப்பாக கணக்கு காமிச்சு தான் ஆகணும். எல்லா விஷயத்தையும் கணக்கு காமிச்சு தான் ஆகணும். ஒரு ஒரு கிலோ விற்றா கூட கணக்கு காமிச்சாலும் கண்டிப்பாக பதுக்கல் இருக்காது. நல்ல விஷயம் அது. ஏறலாம், ஏ ரேட்டு ஏறலாம் யாருங்க சொன்னாங்க? சரியாக பாக் சரியாக கிடை தெரியாமல் சொல்லக்கூடாது.
இது வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா க்ளீனாக வந்துடும். ஏன்னா இன்றைக்கி தானே ஃபஸ்ட் டே. கொஞ்சம் கொஞ்ச நாள் போகிறப்போ அதை பற்றி கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு நம்மளுக்கு தெரிய வரும். நம்மளை அதை கொண்டு அந்த வழியில் நடத்திடுவாங்க எப்படியும்.
இல்லை, ஆல்ரெடி நிறைய பொருள் வாங்க முடியாமல் இருக்குது. இதில் ஜிஎஸ்டி வேறு ரொம்ப ரைஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக ரொம்ப பாவர்ட்டி லைனில் இருக்க நடுத்தர வர்க்கத்தில் உள்ள மக்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ இதுக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுத்தே ஆகணும் கண்டிப்பாக.
ஜிஎஸ்டிங்கிறது நம்மள்ட்ட பிடுங்குற வருமான வரி, அவ்வளோதான். இது மட்டும் தான் எங்களுக்கு தெரியுது. மக்கள்கிட்ட இருந்து பிடுங்குறீங்க. யாரும் பெரிய அரசியல்வாதிங்களோ இல்லை அதிகாரிங்களோ யாரும் கட்டதில்லை. எங்களை மாதிரி மக்கள்கிட்ட இருந்து பிடுங்கணும்னு பிடுங்குறாங்க, அவ்வளோதான்.
இதுக்கான வேணும்னா ஒரே ஒரே டேக்ஸாக இருக்கணும். மறுபடியும் தனித்தனியாக ஒன்று ஒன்றா இந்த சேல்ஸ் டேக்ஸு, சர்வீஸ் டேக்ஸு, மற்ற எல்லா இதுக்கும் ஒன்று ஒன்றா தனித்தனியாக போடாமல் ஒரே டேக்ஸாக கொண்டு வரணும். இது ஆல்ரெடி பல கண்ட்ரீஸில் இருக்கிறது தான் இவங்க கொண்டு வந்திருக்காங்க. என்ன ஒரே வித்தியாசம்னா அங்கெல்லாம் ஈவனாக இருக்கும், இங்கே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஏற்றிருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
இந்த சிஎஸ்டி வரி வந்து இன்றைக்கி என்ன நடைமுறை இருக்குன்னு முழுமையாக மக்களுக்கு தெரியாது. வரி இல்லாத ஒரு வணிகம் வேணும்னு நினைக்கிறாங்க. நாடு இயங்கணும்னா நிச்சயமாக வரி வேணும். அந்த வரி எந்த மாதிரி வரிகள் வேணுங்கிறது வந்து நமக்கு யாருக்கும் இன்னும் வந்து சரியாக தெரியாது. இப்போ கிளாத்துக்கு வரி போட்டிருக்கான்னு சொல்கிறாங்க, அஞ்சு பர்சன்ட் வரின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கும் ஒரு இது நடத்துனாங்க, கிளாஸ் நடத்துனாங்க. அது வந்து அஞ்சு பர்சன்ட் வரி வந்து எந்த வரி கொடுத்தாலும் யா வணிகர் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்கிறாங்க. அது நிச்சயமாக கிடையாது. வணிகர் ஒரு காலம் பாதிக்கப்படுறது கிடையாது.
ஒரு சாதாரண ஒரு இட்லி கூட இன்னைக்கு ஜிஎஸ்டி வரியால் வந்து உயரக்கூடிய வாய்ப்பு என்பது ஏற்பட்டனால் இது எல்லா விதமான பொருட்களும் ஏறச்சில கடுமையான பாதிப்பை பாமர மக்களுக்கு தான் ஏற்படும். இன்னைக்கு ஜிஎஸ்டி வந்து ஒரே வரி என்கிற கொள்கையை இன்னைக்கு அமல்படுத்திருக்காங்க. ஆனால் நாங்கள்லாம் கஷ்டப்பட்டவன். இன்னைக்கு வசதி உள்ளவன் கோடிக்கணக்கில் வச்சிருக்கிறவன் வந்து நூறுரூவா வரியும், பாமர மக்களும் அதே நூறுரூவா வரி கட்டணும்னு சொல்றது எந்த விதத்தில் ஏற்றுக்கிறோம்? இது மக்களினுடைய கடுமையான பாதிப்பை உண்டாக்கக்கூடிய இதுதாக பார்க்க வேண்டிய சூழல்.